Vatican material top தான் அது. ஆனால் வந்து நெக் டிசைன் பாருங்க, ஷைனிங்காக சூப்பரான ஷால். ஷால்லையுமே பாருங்க இந்த மாதிரி மைல் டிசைன் போட்டு வந்திருக்கு. சூப்பரான கலர் ஷேடுங்க இது. இதோட சைஸும் பார்த்தீங்கன்னா M to double X sizes available இருக்கு. இந்த ஒயிட்டுக்கும் இந்த ஷாலுக்கும் போட்டிங்கன்னா அதான் எவர் கிரீன் டாப் இது. வந்தவொடனே காலியாயிரும் இந்த பீசஸ் எல்லாமே. இந்த கலரே பாருங்க, நல்ல ஒரு ஹாஃப் ஒயிட் ஷேட், நல்ல ஒரு dark pink colour shade top இது. ஒரு செவன் ஃபிஃப்டி மட்டும் தான் இந்த நல்ல ஒரு கிராண்டான டாப்பு.
ம்.
கலர் காம்பினேஷனே பாருங்க, நல்ல ஒரு செம்மையான டாப்பும் ஷாலும் எதுவுமே சலிச்சது இல்லைங்க. செம்ம ஒரு கிராண்டான லுக்ல வந்து இருக்கும்.
ஆமாம்.
ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு seven seven hundred seven fifty ரேஞ்சுக்கு தான் இது எல்லாமே எடுத்திருப்பீங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டாப் அண்ட் பேண்ட் ரெண்டுமே வித் லைனிங்கோட வந்துடும். இதெல்லாம் கலர்லாம் பாருங்க, எத்தனை டைம் இந்த மெட்டீரியல் வந்தாலும் சலிக்காத மெட்டீரியல். செம்ம கலர்ஃபுல்லான ஷாலுங்க இது. டிஜிட்டல் பிரிண்ட்டை பாருங்களேன், இந்த பிரிண்ட் தான் வந்து நல்லா செம்மையா இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் சைட் போர்ஷன் இது. ஃப்ரண்ட் சைடில்.
வணக்கம் தம்பி.
வணக்கம் மேடம், நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கோம் மேடம்.
உங்கள் பேர் சொல்லுங்களேன்.
என் நேம் வந்து இர்ஃபான். நம்ம ஷாப் நேம் பார்த்தீங்கன்னா லிம்ராஸ் கலெக்ஷன்.
ஓகே.
நம்ம ஷாப் வந்து பார்த்தீங்கன்னா அண்ணா நகர் சூனா ஸ்டோர் ஜங்ஷனில் இருக்குது.
ம்.
நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சூனா ஸ்டோர் ஜங்ஷனில் போலீஸ் பூத்து சிக்னல்னு கேளுங்க. நம்ம மெயின் ரோட்லேயே வந்து நம்ம ஷாப் வந்து லொக்கேட் ஆயிருக்கு.
ம்.
உங்களுக்கு எதுவும் வந்து கன்ஃபியூஷன் எதுவும் இருக்காது. நீங்கள் மாட்டுத்தாவணிலேருந்து வந்தீங்கன்னா ஜஸ்ட் வந்து ஒரு டூ கிலோமீட்டர்ஸ் டிஸ்டன்ஸ் தான் நம்ம ஷாப்பு.
ம்.
நீங்கள் சப்போஸ் வந்து நீங்கள் மாட்டுத்தாவணிலேருந்து ஆட்டோலேயோ இல்லை பஸ்லேயோ வரணும்னா நீங்கள் இது சூனா ஸ்டோர் ஜங்ஷன்னு சொல்லுங்க, நம்ம கடைக்கிட்டேயே வந்து நம்ம இறக்கி விட்ருவாங்க உங்களை.
Okay, super.
பெரியார்லேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டேரக்ட் பஸ்ஸஸும் இருக்குது.
ம். அப்போ வர்றது ஈஸி தான்.
ஆ ஆமாம்.
சூப்பர். என்னென்ன கலெக்ஷன் வச்சுருக்கீங்க?
நம்ம கலெக்ஷன்ஸ் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சுடிதார் செட் கலெக்ஷன்ஸ் வந்து இன்னைக்கு மெயினாக பார்க்க போகிறோம்.
ம்.
நம்மள்ட்ட இருக்கிறது பார்த்தீங்கன்னா அம்பர்லா டாப் கலெக்ஷன்ஸ் இருக்குது, வெஸ்டர்ன் கலெக்ஷன்ஸ் இருக்குது, சுடிதார் செட் கலெக்ஷன்ஸ் இருக்குது.
ம். ம்.
இன்னைக்கு வந்து மெயினாக பார்க்க போகிறோம் வந்து சுடிதார் செட் கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம்.
ம்.
சைஸஸ் பார்த்தீங்கன்னா எம் சைஸ்ல இருந்து டபுள் எக்ஸ்எல் சைஸ் வர கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்க்க போகிறோம். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா வந்து ஃபிளாட் ஹண்ட்ரட் ருபீஸ் டிஸ்கவுண்ட்ல பார்க்க போகிறோம். ஒவ்வொரு பீஸ்க்குமே தனித்தனியாக ஹண்ட்ரட் ருபீஸ் டிஸ்கவுண்ட் வந்துடும்.
ம்.
ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் வெறும் செவன் ஹண்ட்ரட் வந்து ப்ரைஸ் ரேஞ்ச் ஸ்டார்ட் ஆகும்.
ம்.
செவன் ஹண்ட்ரட் வந்து உங்களுக்கு தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் வர ப்ரைஸ் ரேஞ்சஸ் வந்து எல்லாமே இருக்குது.
ஓ.
உங்களுக்கு செவன் ஹண்ட்ரடே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல ஒரு கிராண்டான கலெக்ஷனாக வித் லைனிங்கோட எல்லாமே வந்துடும் உங்களுக்கு.
ம். அப்போ ஒவ்வொரு செட்டுக்குமே ஹண்ட்ரட் ருபீஸ் டிஸ்கவுண்ட்டு.
ஆமாம், ஒவ்வொரு பீஸ்க்குமே தனித்தனியாக ஹண்ட்ரட் ருபீஸ் டிஸ்கவுண்ட் வந்துடும்.
சூப்பர்.
தீபாவளிக்காக வந்து ஸ்பெஷலாக டிஸ்கவுண்ட் போட்டிருக்கோம், வந்து பாருங்க.
ம். ம். சூப்பர். ஷிப்பிங்லாம் உண்டா தம்பி?
ஆ ஆன்லைன் ஆர்டர்ஸ் அவைலபிள் இருக்குது. ஃபுல்லாக எல்லா ஊருக்குமே கொரியர் வந்து சென்ட் பண்ணுவோம். ஷிப்பிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பெர் கேஜிக்கு வந்து ஃபார்ட்டி ருபீஸ் வரும்.
ம். ம்.
இது வந்து பெர் கேஜிக்கு பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வந்து உங்களுக்கு டூ டு த்ரீ ட்ரெஸ்ஸஸ் வர வந்து இங்கே வந்து வச்சுக்கலாம்.
ஓகே, சூப்பர்.
இல்லை
ம். இப்போ கலெக்ஷன் பார்த்துலாங்களா?
நான் ஒவ்வொரு கலெக்ஷன்ஸாக பார்த்துடலாம்.
இப்போ ஃபஸ்ட்டு என்ன பார்க்க போகிறோம்?
இப்போ நான் ஃபர்ஸ்ட் வந்து ஒவ்வொரு கலெக்ஷன்ஸாக செவன் ஹண்ட்ரட் ரேஞ்சஸ்லேருந்து சுடிதார் செட் கலெக்ஷன்ஸ் பார்த்துடலாம்.
ம். ம். செவன் ஹண்ட்ரட்ல ரேஞ்சில் இருந்து. ஓகே. இது எல்லாமே த்ரீ பீஸ் செட்டு.
எல்லாமே த்ரீ பீஸ் செட் கலெக்ஷன்ஸ் எல்லாமே.
ம்.
இது பாருங்க, ஃபர்ஸ்ட் வந்து கஸ்டமர்ஸ்க்கு எல்லாம் ஏற்ற ஃபேவரட் கலராக காமிக்கிறேன் பாருங்க. இந்த விசித்ரா சில்க் மெட்டீரியல் டாப் இது. ஃப்ரண்ட்ல பாருங்க, நல்ல ஒரு ஹெவியான நல்ல ஒரு ஜம்கி ஒர்க் டிசைனோட கொடுத்துருக்காங்க. கீழே ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு ஸ்டோன் ஒர்க் டிசைனோட நல்ல ஒரு கிராண்டான செட் கொடுத்துருக்காங்க. கீழே உங்களுக்கு சின்ன ஒரு பார்டரோட வந்துடுது பாருங்க இந்த டாப் இது. உங்களுக்கு வந்து வித் லைனிங்கோடய வந்துருங்க இந்த டாப் வந்து. இங்க பாருங்க, உங்களுக்கு வந்து வித் லைனிங்கோட வந்துடும் விசித்ரா சில்க்ல.
சூப்பர். ம்.
அண்ட் வந்து இதுல பேண்ட்டுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வித் லைனிங்கோட வந்துருங்க. இதா இருக்கு பாருங்க, பேண்ட்டுமே உங்களுக்கு லைனிங்கோட வந்துடும்.
பேண்ட்டு லைனிங். ம்
கீழே வந்து பார்டரோடையும் கொடுத்துருப்பாங்க இதில்.
ம்
அண்ட் வந்து ஷாலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சிங்கிள் சைட் போடுற மாதிரி இந்த மாதிரி ஷால் கொடுத்துருப்பாங்க. கஸ்டமர்ஸ்க்கு ஃபேவரட்டான கலர் இது.
எஸ்,
இதோட சைஸஸ் பார்த்தீங்கன்னா M to double X sizes இந்த மாடல் அவைலபிள் இருக்கு. இதோட ப்ரைஸ் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா எயிட் ஃபிஃப்டி. இப்போ ஹண்ட்ரட் டிஸ்கவுண்ட் போக பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு செவன் ஃபிஃப்டி மட்டும்தான். டாப் அண்ட் பாட்டம் ரெண்டுமே வித் லைனிங்கோட வந்துடும்.
சூப்பர்.
இது பாருங்க, இதுவுமே விசித்ரா சில்க் மெட்டீரியல் தான். நல்ல ஒரு சூப்பரான ஒரு கலர் இது. பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் ஃபுல்லாக பாருங்க, நல்ல ஒரு செம்மையான நல்ல ஒரு ஆரி ஒர்க் டிசைனோட கொடுத்துருப்பாங்க. கீழே அங்கங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி வந்து டிசைனோட கொடுத்துருப்பாங்க. இதில் உங்களுக்கு வந்து இதுவுமே உங்களுக்கு வித் லைனிங்கோட வந்து விசித்ரா சில்க் மெட்டீரியல். பேண்ட் பார்த்தீங்கன்னா சேம் கலரில் வரும்.
ம்
பேண்ட்லேயுமே லைனிங்கோட இருக்குது. ஷால் பாருங்க, நல்ல ஒரு ஒயிட் பேஸில் நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் கலரில் சூப்பரான ஒரு ஷாலாக கொடுத்துருக்காங்க பாருங்க. இதோட சைஸுமே பார்த்தீங்கன்னா M to double X sizes available இருக்குது. இதோட ப்ரைஸ் ரேஞ்சுமே பார்த்தீங்கன்னா எயிட் ஃபிஃப்டி வரும். ஹண்ட்ரட் டிஸ்கவுண்ட் போக பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு செவன் ஃபிஃப்டி மட்டும்தான்.
சூப்பர்.
பாருங்க, கலரும் பாருங்க, சூப்பரான கலர் இது. அதில் அந்த கலரில் அந்த உள்ளக்க ஒர்க்கை பாருங்க, நல்லா ஒரு கலர்ஃபுல்லாக செமையாக கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. அந்த ஒர்க் எல்லாமே ஃபுல்லாகவே நல்ல ஒரு ஜம்கி ஒர்க் டிசைனோட கொடுத்துருக்காங்க. டாப் ஃபுல்லாக உங்களுக்கு இந்த மாதிரி உங்களுக்கு ஒர்க்கோட வரும். அது கீழேயுமே பாருங்க, சூப்பராக கொடுத்துருக்காங்க பாருங்க. அந்த டிசைன் இது நல்லா ஹைலைட்டிங்காக கொடுத்துருக்காங்க பாருங்க. இதுவுமே விசித்ரா சில்க் மெட்டீரியல் தான் அது. அண்ட் வந்து பேண்ட்டும் பாருங்க, சேம் விசித்ரா சில்க் மெட்டீரியல்லே கீழே உங்களுக்கு இந்த மாதிரி ஹைலைட்டிங்கான பார்டரோட வந்துடும், வித் லைனிங்கோட வந்துடும். அதுக்கு வந்து இந்த ஷாலை பாருங்க, ஆர்கான்சா ஷால் இது சூப்பராக இருக்குது பாருங்க. இந்த ஷால் இது நல்ல ஒரு கிராண்டான ஷாலு, நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் ஷேடில் வந்துடும். இதோட சைஸஸ்மே பார்த்தீங்கன்னா M to double X sizes available இருக்கு. இதோட ப்ரைஸ் ரேஞ்சுமே பார்த்தீங்கன்னா எயிட் ஃபிஃப்டி வரும். ஹண்ட்ரட் டிஸ்கவுண்ட் போக பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு செவன் ஃபிஃப்டி மட்டும்தான்.
சூப்பர்.
இதுவும் விசித்ரா சில்க் மெட்டீரியல் டாப் தான் அது. இந்த கலர் ஷேட்லாம் பாருங்க, நல்ல ஒரு சூப்பரான கலர் ஷேடு, நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் காம்பினேஷன் ஷால்ஸும் வருது இது. இது வந்து பாருங்க, ஃப்ரண்ட்ல இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா பாம் பாம் டிசைனோட கொடுத்துருப்பாங்க இந்த டாப்ல. டாப் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஜம்கி ஒர்க் த்ரெட் ஒர்க் டிசைனோட கொடுத்துருக்காங்க. ஆனால் வந்து இந்த மாதிரி பேண்ட்டும் பாருங்க, பேண்ட் கீழே பார்டரோட கொடுத்துருக்காங்க. பேண்ட்டுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விசித்ரா சில்க் மெட்டீரியலில் வந்துடும். ஷால் பாருங்க, நல்லா சூப்பரான ஷாலுங்க இது. நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் கலர்ல வந்திருக்கு. இது ஃபுல்லாக ஃபுல்லாக சீக்வன்ஸ் ஒர்க் டிசைனோட கொடுத்துருக்காங்க. இதோட சைஸும் பார்த்தீங்கன்னா M to double X sizes available இருக்கு. இதோட ப்ரைஸ் ரேஞ்சும் பார்த்தீங்கன்னா எயிட் ஃபிஃப்டி, ஹண்ட்ரட் டிஸ்கவுண்ட் போக பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு செவன் ஃபிஃப்டி மட்டும்தான். இது பாருங்க, நல்ல ரோமன் சில்க் மெட்டீரியல் டாப் இது. இந்த கலரும் பாருங்க, கஸ்டமர்ஸ்க்கு இது எல்லாமே ஃபேவரட்டான கலர் காம்பினேஷன் இது. இதுவுமே பாருங்க, ஃப்ரண்ட்ல ஃபுல்லாக நல்ல ஒரு ஆரி ஒர்க் ஜமிக்கி ஒர்க் டிசைனோட வரும். டாப் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நல்லா இந்த மாதிரி த்ரெட் ஒர்க் டிசைன் ஜமிக்கி ஒர்க் டிசைனோட நல்லா ஃபுல்லாக நல்ல ஒரு கிராண்டான டாப்பாக கொடுத்துருப்பாங்க இது. அதுக்குமே பார்த்தீங்கன்னா சேம் அதே மெட்டீரியல்லே பேண்ட்டு சைடில் உங்களுக்கு இந்த மாதிரி லேஸ் டிசைன் மாதிரி கொடுத்துருப்பாங்க. ஷாலும் பாருங்க, நல்ல ஒரு வந்து ஃபுல்லாக சீக்வன்ஸ் ஒர்க் அண்ட் ஜமிக்கி ஒர்க் டிசைனோட ஷால் வந்துடும். பாருங்க, நல்ல ஒரு லென்த்தான ஷாலாகவும் வரும் இது டபுள் கலரில். இதோட சைஸஸ்மே பார்த்தீங்கன்னா M to double X sizes available இருக்கு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா டாப் மட்டும் வித் லைனிங்கோட வரும். இதோட ப்ரைஸ் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா எயிட் ஃபிஃப்டி, ஹண்ட்ரட் டிஸ்கவுண்ட் போக பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு செவன் ஃபிஃப்டி மட்டும்தான். இதுவுமே நல்ல ஒரு ரோமன் சில்க் மெட்டீரியல், நல்ல ஒரு நேவி ப்ளூ கலர் டாப் இது. ஃப்ரண்ட் ஃபுல்லாக நல்ல ஒரு ஜம்கி ஒர்க் டிசைன் அந்த த்ரெட் ஒர்க் டிசைனோட கொடுத்துருக்காங்க அந்த டாப்பில்.
கீழேயுமே பார்த்தீங்கன்னா அங்கங்கே இந்த மாதிரி ஜம்கி ஒர்க் டிசைனும் வந்திருக்கு. இந்த த்ரெட் ஒர்க் டிசைனும் பண்ணியிருக்காங்க. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா செம்ம கான்ட்ராஸ்டான கலரில் பேண்ட்டுங்க. அது ஒயிட் கலர் ஷேடில் பேண்ட்டு. ஷாலும் பார்த்தீங்கன்னா white and navy blue colour combination வரும். உள்ள ஃபுல்லாக உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி ஜரி ஒர்க் டிசைனில் கொடுத்துருக்காங்க. இதோட சைஸஸ்மே பார்த்தீங்கன்னா M to double X sizes இந்த மாடல் அவைலபிள் இருக்குது. இதோட ப்ரைஸ் ரேஞ்சுமே பார்த்தீங்கன்னா எயிட் டுவெண்ட்டி, ஹண்ட்ரட் டிஸ்கவுண்ட் போக பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு செவன் டுவெண்ட்டி மட்டும்தான்.
ம்.
இந்த கலர் காம்பினேஷனே பாருங்க, நல்ல ஒரு செம்மையான கலர் காம்பினேஷன் இது. விசித்ரா சில்க் மெட்டீரியல் டாப் தான் அது. ஃப்ரண்ட் ஃபுல்லாக நல்ல ஒரு ஜம்கி ஒர்க் டிசைனோட வரும் அது உங்களுக்கு பாருங்க. ஆனால் வந்து உங்களுக்கு கீழே பார்டருமே பாருங்க, நல்ல ஒரு ஹைலைட்டிங்கான பார்டராக கொடுத்துருக்காங்க இந்த மாடலில். ஆனால் வந்து பேண்ட்டு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கான்ட்ராஸ்டான பேண்ட்டு, விசித்ரா சில்க் மெட்டீரியலில் கீழே பார்டரோட வந்துடும். பேண்ட்டுமே வித் லைனிங்கோட வந்துடும் இது. ஆனால் வந்து ஷால் பாருங்க, உங்களுக்கு இந்த மாதிரி நல்ல ஒரு கிராண்டான ஷாலாக கொடுத்துருக்காங்க பாருங்க. இது நல்ல உங்களுக்கு ஃபுல் ஒர்க் டிசைனோட வந்துடும். இதோட சைஸஸ்மே பார்த்தீங்கன்னா M to double X sizes available இருக்குது. இதோட ப்ரைஸ் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா நைன் ஃபிஃப்டி, ஹண்ட்ரட் டிஸ்கவுண்ட் போக பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு எயிட் ஃபிஃப்டி மட்டும் தான்.
ம்.
இது பாருங்க, நல்ல ஒரு டொமேட்டோ பிங்க் கலர் ஷேடில் இது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஷைனிங் மெட்டீரியல், சிம்மர் மெட்டீரியலில் வரும் அது. பாருங்க, ஃப்ரண்ட்ல இந்த மாதிரி கலம்காரி டிசைன் கொடுத்துருக்காங்க, அந்த மாதிரி எலஃபான் டிசைனோட வரும். சைடில் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நல்லா ஒரிஜினல் மிரர் ஒர்க்கோடய கொடுத்துருக்காங்க அந்த டாப் அது. அதுக்கு வந்து பேண்ட்டு பார்த்தீங்கன்னா சேம் அதே ஷிம்மர் மெட்டீரியலே பேண்ட்டு நல்லா ஷைனிங்காக வரும். மெட்டீரியலும் பார்த்தீங்கன்னா நல்லா அவ்வளோ சாஃப்டாக இருக்குங்க உங்களுக்கு இது.
ஆமாம், நல்லா டபுள் ஷேட் அடிக்குது.
ஆனால் வந்து இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அதே கலர்லேயும் உங்களுக்கு ஷால் கொடுத்துருக்காங்க. உள்ளக்க நல்ல ஒரு ஜரி ஒர்க் டிசைன் மட்டும் வச்சு கொடுத்துருக்காங்க. ஆனால் இதெல்லாம் வியர் பண்ணிங்கன்னா நல்லா ஒரு அட்ராக்டிவாக இருக்குங்க. நல்லா ஒரு ஃபங்க்ஷனுக்குலாம் போடும்போது நல்ல ஒரு லுக்காகவும் இருக்கும். இதோட ப்ரைஸ் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா எயிட் ஃபிஃப்டி, ஹண்ட்ரட் டிஸ்கவுண்ட் போக பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு செவன் ஃபிஃப்டி மட்டும் தான் இந்த நல்ல ஒரு கிராண்டான டாப்பு.
ம். ம்.
இதுவும் பாருங்க, நல்ல ஒரு சூப்பரான ஒரு colour shade, Vichitra silk material top தான். நல்ல ஒரு கிராண்டான கலர்ஃபுல்லான நல்ல ஒரு த்ரெட் ஒர்க் கொஞ்சம் ஜம்கி ஒர்க் டிசைனோட கொடுத்துருப்பாங்க. டாப் ஃபுல்லாக இங்கே உங்களுக்கு இந்த மாதிரி நல்ல ஒரு ஜம்கி ஒர்க் டிசைன் வந்துடும். கீழே உங்களுக்கு பார்டரும் பாருங்க, பார்டருமே நல்ல ஒரு ஹைலைட்டிங்காக கொடுத்துருப்பாங்க விசித்ரா சில்க் மெட்டீரியலில் கட் ஒர்க்கோட. ஆனால் வந்து பேண்ட்டு பாருங்க, same Vichitra silk material pant தான். கீழேயுமே நல்ல ஒரு ஹைலைட்டிங்கான பார்டர் கொடுத்துருக்காங்க. அதுக்கு வந்து இந்த ஷால் பாருங்களேன், இந்த டாப்புக்கும் இந்த ஷாலுக்கும் தான் வந்து ஹைலைட்டு. ஆர்கான்சா ஷாலு பாருங்க, எவ்வளோ கிராண்டாக கொடுத்துருக்காங்க பாருங்க, சூப்பரான ஷாலு. இதோட ப்ரைஸ்லாம் கேட்டிங்கன்னா ரொம்ப ஆச்சரியப்படுவீங்க, தௌசண்ட் ரேஞ்ச் மேலே வரும் வெளியிலலாம். அது நம்மள்கிட்ட பார்த்தீங்கன்னா வந்து எயிட் ஃபிஃப்டி, ஹண்ட்ரட் டிஸ்கவுண்ட் போக பார்த்தீங்கன்னா வெறும் செவன் ஃபிஃப்டி மட்டும்தான். எயிட் ஃபிஃப்டி போட்டு அதுலேருந்து உங்களுக்கு ஹண்ட்ரட் டிஸ்கவுண்ட்ஸும் நம்ம கஸ்டமர்ஸ்க்காக இந்த தீபாவளிக்காக கொடுக்குறோம். பாருங்க, நல்ல ஒரு செம்ம கிராண்டான டாப்பு, ஜஸ்ட் வெறும் செவன் ஃபிஃப்டி மட்டும்தான். பாருங்க, ரோமன் சில்க் மெட்டீரியலில் நல்ல ஒரு டிஃப்ரெண்ட்டான கலர் ஷேட் டாப் அது, நல்ல ஒரு லைட் கலர் ஷேடு. அதுக்கு வந்து ஃப்ரண்ட்ல பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு டார்க் கலர் காம்பினேஷன் அந்த மாதிரி ஆரி ஒர்க் டிசைனோட கொடுத்துருக்காங்க. டாப் ஃபுல்லாக அந்த சென்டர் ஃபுல்லாக பாருங்க, நல்ல ஒரு த்ரெட் ஒர்க் அண்ட் ஜம்கி ஒர்க் டிசைனோட கொடுத்துருக்காங்க அந்த டாப் அது. அது வந்து பார்த்தீங்கன்னா சேம் அதே ரோமன் சில்க்லேயே பேண்ட் வந்துடும், கான்ட்ராஸ்ட் கலர் பேண்ட்டு. ஆனால் வந்து ஷாலும் பாருங்க, நல்ல ஒரு சூப்பரான ஒரு ஷால், மார்பிள் ஷால் கொடுத்துருக்காங்க. உள்ளக்கையும் பார்த்தீங்கன்னா நல்ல த்ரெட் ஒர்க் கொஞ்சம் ஜம்கி ஒர்க் டிசைனோடையும் கொடுத்துருக்காங்க. இது உங்களுக்கு சீக்வன்ஸ் ஒர்க் டிசைனோட கொடுத்துருக்காங்க அந்த ஷால் இது. இதோட சைஸஸ் பார்த்தீங்கன்னா M to double X sizes available இருக்கு. இந்த கிராண்டான டாப் பார்த்தீங்கன்னா எயிட் ஹண்ட்ரட் வரும். ஹண்ட்ரட் டிஸ்கவுண்ட் போக பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு செவன் ஹண்ட்ரட் மட்டும்தான் இந்த டாப்.
ம்.
நெக்ஸ்ட்டு.
இது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பனாரஸ் மெட்டீரியல் டாப்புங்க. இந்த கலரே பாருங்க, நல்ல ஒரு ஹாஃப் ஒயிட் ஷேட், நல்ல ஒரு கோல்டன் கலர் ஷேட் மாதிரி வந்திருக்கும். சூப்பரான டாப் அது. டாப் ஃபுல்லாக பாருங்க, இங்கே சென்டர் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நல்ல ஸ்டோன் ஒர்க் டிசைன் கொடுத்துருக்காங்க. டாப் ஃபுல்லாக நல்ல உள்ளக்க பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு செல்ஃப் டிசைனோட கொடுத்து ஜரி ஒர்க் டிசைனோடையும் கொடுத்துருக்காங்க இது. ஆனால் வந்து பேண்ட் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி காட்டன் மெட்டீரியல் பேண்ட்டு, சைடில் உங்களுக்கு இந்த மாதிரி டிசைனோட கொடுத்துருப்பாங்க. ஆனால் வந்து ஷாலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மார்பிள் ஷால் இது. ஃபுல்லாக உள்ள ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நல்ல சீக்வன்ஸ் ஒர்க் டிசைனோட கொடுத்துருக்காங்க இது. இதோட சைஸஸ்மே பார்த்தீங்கன்னா M to double X sizes available இருக்குது. ஆனால் வந்து இந்த மாடலில் கலர்ஸ் பார்த்தீங்கன்னா மொத்தம் ரெண்டு கலர் ஷேட்ஸ் வந்து இந்த மாடலில் அவைலபிள் இருக்குது. இது பாருங்க, இது ஒரு கலர் ஷேடு இது. இதுலேயே உள்ள பார்த்தீங்கன்னா பிங்க் கலர் காம்பினேஷனில் வரும். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சேம் கலர் பேண்ட் வரும். இந்த கலரில் வந்து ஷால் வரும். சைஸஸ் பார்த்தீங்கன்னா M to double X sizes available இருக்குது. இதோட ப்ரைஸ் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா எயிட் ஃபிஃப்டி வரும். ஹண்ட்ரட் டிஸ்கவுண்ட் போக பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு செவன் ஃபிஃப்டி மட்டும்தான்.
ம்.
பாருங்க, இது வந்து ரோமன் சில்க் மெட்டீரியல் டாப் தான். ஃப்ரண்ட் ஃபுல்லாக நல்ல ஒரு கிராண்டான ஆரி ஒர்க் டிசைனோட கொடுத்துருப்பாங்க. நெக் பேட்டர்ன் பாருங்க, சூப்பராக இருக்கு பாருங்க ஆரி ஒர்க் டிசைனோட. இது வந்து பார்த்தீங்கன்னா டார்க் பிங்க் கலருங்க. இது ரெட் கலர் கிடையாது. ஒரு சில பேர் ஃபோட்டோஸ்ல வந்து கொஞ்சம் கான்ட்ராஸ்ட் கலராக தெரியும். இது வந்து பார்த்தீங்கன்னா டார்க் பிங்க் கலர் இது. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சேம் அதே கலர்லேயே உங்களுக்கு பேண்ட் கொடுத்துருக்காங்க. ரோமன் சில்க் மெட்டீரியலில் ஷால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஷாலு உள்ளக்க பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பிரிண்டட் டிசைனோட கொடுத்துருப்பாங்க. நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் காம்பினேஷனில் ஷால் கொடுத்துருக்காங்க. M to double X sizes available இருக்குங்க அந்த மாடல். இதோட ப்ரைஸ் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா எயிட் ஃபிஃப்டி, ஹண்ட்ரட் டிஸ்கவுண்ட் போக பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு செவன் ஃபிஃப்டி மட்டும்தான்.
இப்போ வரைக்கும் நம்ம அந்த எயிட் ஃபிஃப்டி ரேஞ்ச்லேயே தான் பார்த்துட்ருக்கோம். அதுக்கு மேலே போகல.
ஆமாம், ஃபர்ஸ்ட் எல்லாமே கஸ்டமர்ஸ்க்காக வந்து இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து இங்கே செல்ஃப் யூஸ்க்கும் எடுக்கலாம்.
ம் ம் ம்
அண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்பெனிக்கோ உங்கள் ஸ்டாஃப்ஸ்க்கோ யாரும் வந்து இங்கே ப்ரெசென்ட் பண்ணுறதுனாலுமே இந்த மாதிரிலாம் இங்கே வந்து ப்ரெசென்ட் பண்ண தீபாவளிக்கு எடுத்து கொடுக்குறதுனா நம்ம மாதிரி எடுத்து கொடுக்கலாம்.
எஸ்.
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தௌசண்ட் ரேஞ்சில் வந்து இருக்கும்.
ஆமாம்.
ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு seven seven hundred seven fifty ரேஞ்சுக்கு தான் இது எல்லாமே எடுத்திருப்பீங்க. இது ஒரு ரோமன் சில்க் மெட்டீரியல் தான். அதுலேயே வந்து கொஞ்சம் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு ஷைனிங்காக வரும். இந்த கலரும் பாருங்க, சூப்பரான கலர் இது. அண்ட் வந்து ஃப்ரண்ட்ல பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஜம்கி ஒர்க் டிசைனோட கொடுத்துருக்காங்க அந்த டாப்ல. டாப் ஃபுல்லாக அங்கங்கே இந்த மாதிரி நல்ல ஒரு ஜம்கி ஒர்க் டிசைனும் வரும். கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பரான ஒரு பார்டரோட கொடுத்துருக்காங்க, சின்ன பார்டர் இது. அது வந்து பார்த்தீங்கன்னா சேம் அதே ரோமன் சில்க் மெட்டீரியல்லே பேண்ட் கொடுத்துருக்காங்க. இது வந்து டாப் மட்டும் வித் லைனிங்கோட வரும் அது. ஆனால் வந்து ஷால் பாருங்க, உங்களுக்கு இந்த மாதிரி வந்து மார்பிள் ஷால் கொடுத்துருக்காங்க. சீக்வன்ஸ் ஒர்க் ஜரி ஒர்க் டிசைனோட கொடுத்துருக்காங்க அந்த ஷால் இது. இதோட ப்ரைஸ் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா எயிட் ஃபிஃப்டி வரும், எயிட் ஹண்ட்ரட் வரும் இது. ஹண்ட்ரட் டிஸ்கவுண்ட் போக பார்த்தீங்கன்னா இந்த கிராண்டான டாப் ஜஸ்ட் ஒரு செவன் ஹண்ட்ரட் மட்டும்தான்.
ம்.
கலர் காம்பினேஷனே பாருங்க, நல்ல ஒரு டிஃப்ரெண்ட்டான கலர் காம்பினேஷன் இது. அதுவும் பாருங்க, டாப் ஃபுல்லாக பாருங்க, நல்ல ஒரு கிராண்டான ஸ்டோன் ஒர்க் கூட கொடுத்துருக்காங்க பாருங்க. செம்ம கிராண்டான லுக்கில் இருக்கும். விசித்ரா சில்க் மெட்டீரியல் டாப் இது. கீழேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி பார்டரோட கொடுத்துருப்பாங்க. டாப் அண்ட் பேண்ட் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வித் லைனிங்கோட வந்துடும். இது பார்த்தீங்கன்னா பேண்ட்டு கீழே பார்டரும் கொடுத்துருக்காங்க பாருங்க. அதுக்கு வந்து இந்த ஷாலை பாருங்களேன், நல்ல ஒரு கலர்ஃபுல்லாக டிஃப்ரெண்ட்டான ஷால் இது. நல்ல ஒரு கான்ட்ராஸ்ட் கலர் காம்பினேஷன் இருக்கு பாருங்க. சைடில் ஃபுல்லாக ஷாலுமே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கிராண்டான ஒர்க்கோட இருக்கு பாருங்க. சைடில் ஃபுல்லாக நல்ல ஒரு த்ரெட் ஒர்க் அண்ட் ஜம்கி ஒர்க் டிசைனோட கொடுத்துருக்காங்க. சென்டர் ஃபுல்லாகவுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒர்க்கும் கொடுத்துருப்பாங்க. இதோட சைஸும் பார்த்தீங்கன்னா M to double X sizes available இருக்கு. ப்ரைஸ் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா எயிட் ஃபிஃப்டி வரும். ஹண்ட்ரட் டிஸ்கவுண்ட் போக பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு செவன் ஃபிஃப்டி மட்டும்தான்.
ம்.
இது ஒரு விசித்ரா சில்க் மெட்டீரியல் டாப் இது. ஃப்ரண்ட்ல பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்ல ஒரு ஜம்கி ஒர்க் டிசைனோட கொடுத்துருப்பாங்க. கலருமே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு டிஃப்ரெண்டான கலர் ஷேடுங்க. டாப் ஃபுல் நல்ல ஒரு கிராண்டான த்ரெட் ஒர்க் அண்ட் ஜம்கி ஒர்க் டிசைனோட வரும். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சேம் விசித்ரா சில்க் மெட்டீரியலே உங்களுக்கு பேண்ட் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி கான்ட்ராஸ்ட் ஷேடில் கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு கீழே பார்டரோடையும் வந்திருக்கு. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மார்பிள் மார்பிள் ஷால். டாப் கொஞ்சம் கிராண்டாக இருக்கனால ஷால் வந்து கொஞ்சம் சிம்பிளான ஷாலாக கொடுத்துருக்காங்க. இதோட சைஸ்மே பார்த்தீங்கன்னா M to double X sizes available இருக்கு. இதோட ப்ரைஸ் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா எயிட் ஹண்ட்ரட். ஹண்ட்ரட் டிஸ்கவுண்ட் போக பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு செவன் ஹண்ட்ரட் மட்டும்தான்.
ம்.
இது பார்த்தீங்கன்னா இதுவுமே நல்லா ஷிம்மர் மெட்டீரியல் டாப்பு, நல்லா ஷைனிங்காக வரும். லாஸ்ட் டைம் இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த இதில் இதே உங்களுக்கு கலம்கரி எலிஃபான்ட் டிசைன்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சைடில் ஃபுல்லாக மிரர் ஒர்க் வச்சு பார்த்துருந்தோம்.
ம். ம்.
இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஆரி ஒர்க் டிசைனோட கொடுத்துருக்காங்க. ஒரு சில பேர் வந்து மிரர் ஒர்க் விரும்ப மாட்டாங்கன்றனால இதில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஆரி ஒர்க் டிசைன் கொடுத்துருக்காங்க இந்த மாடலில். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சேம் அதே கலர்லேயே பேண்ட் வந்துடும் அது. அண்ட் பார்த்தீங்கன்னா அதே கலர்லேயே வந்து ஷால் வந்துடும். ஃபுல்லாக ஷாலில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா சீக்வன்ஸாக இருக்கும், ஜம்கி ஒர்க் டிசைனோட கொடுத்துருக்காங்க. இதோட சைஸ்மே பார்த்தீங்கன்னா M to double X sizes available இருக்குது. இந்த கிராண்டான டாப் பார்த்தீங்கன்னா எயிட் ஃபிஃப்டி வரும். ஹண்ட்ரட் டிஸ்கவுண்ட் போக பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு செவன் ஃபிஃப்டி மட்டும்தான். இது பாருங்க, வேட்டிக்கன் மெட்டீரியல் டாப் தான் அது. நான் வந்து நெக் டிசைன் பாருங்க, நல்ல ஒரு we neck ஷேப்ல நல்ல ஒரு மிரர் ஒர்க் அந்த ஜம்கி ஒர்க் டிசைனோட கொடுத்துருக்காங்க இந்த டாப்ல. கீழே அங்கங்கே இந்த மாதிரி நல்ல ஒரு ஜம்கி ஒர்க் டிசைனும் வருது. பேண்ட் சேம் அதே கலர்ல பேண்ட்டு வாட்டிக்கன் மெட்டீரியல்லே வரும். ஆனால் வந்து இது ஷால் பாருங்க, நல்ல ஒரு டிஃப்ரெண்ட்டான ஷால் பாருங்க. இது நல்லா செம்மையா இருக்கு இந்த ஷால். இது இதோட சைஸஸ் பார்த்தீங்கன்னா M to double X sizes available இருக்கு. ஷாலுமே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஷைனிங்காக இருக்கு. இதோட ப்ரைஸ் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா நைன் தேர்ட்டி. ஹண்ட்ரட் டிஸ்கவுண்ட் போக பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் வரும் எயிட் தேர்ட்டி மட்டும்தான்.
ம்.
இந்த விசித்ரா சில்க் மெட்டீரியல் டாப் தான். இது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு dark pink colour shade top இது. பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்ல பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி நல்ல ஒரு பாம்பாம் டிசைன் கொடுத்துருக்காங்க. சைடில் ஃபுல்லாக அந்த மாதிரி த்ரெட் ஒர்க் டிசைன் கொடுத்துருக்காங்க. டாப் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி நல்ல ஒரு த்ரெட் ஒர்க் ஜம்கி ஒர்க் டிசைனோட கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு பேண்ட்டு பார்த்தீங்கன்னா விசித்ரா சில்க் மெட்டீரியல் பேண்ட்டு வித் லைனிங்கோட கொடுத்துருக்காங்க. கீழே அந்த மாதிரி பார்டரும் வந்துடும். அதுக்கு வந்து இந்த ஷாலை பாருங்க, இந்த ஒயிட் காம்பினேஷன் ஷாலு செம்ம லுக்காக இருக்க பாருங்க அந்த ஷால். இது டாப் ஃபுல்லாக ஷால் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஒரு கிராண்டான ஜம்கி ஒர்க் டிசைன் அந்த சீக்வன்ஸ் ஒர்க் டிசைனோடையும் கொடுத்துருக்காங்க அந்த ஷாலில். இதோட சைஸஸும் பார்த்தீங்கன்னா M to double X sizes available இருக்கு. இதோட ப்ரைஸ் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா எயிட் ஃபிஃப்டி. ஹண்ட்ரட் டிஸ்கவுண்ட் போக பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு செவன் ஃபிஃப்டி மட்டும்தான். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா சிங்கிள் பீஸ் கூட வந்து இங்கே வந்து ஆன்லைன் ஆர்டர்ஸ் வந்து பண்ணிக்கலாம். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹோல்சேல் ரேட்டில் உங்களுக்கு வந்து ரீட்டெயிலில் கொடுத்துட்ருக்கோம். இது பாருங்க, நல்ல ஒரு பீச் கலர் சைடில் சூப்பரான டாப்புங்க இது. இதெல்லாம் பாருங்க, எப்பயுமே வந்தால் எவர் கிரீன் டாப் இது. வந்தவொடனே காலியாக இருந்த பீசஸ் எல்லாமே. இந்த நெக் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு we neck பேட்டர்னில் நல்ல ஒரு சூப்பரான ஒரு ஜம்கி ஒர்க் டிசைனோட கொடுத்துருக்காங்க பாருங்க. டாப் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஃப்ளாரல் டிசைனோட கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு டிஜிட்டல் பிரிண்ட் மாதிரி கொடுத்துருக்காங்க. அதுக்கு சேம் கலர்லேயே பேண்ட் கொடுத்துருக்காங்க. ஷாலும் பார்த்தீங்கன்னா சேம் அதே கலர்லேயே ஷால் இது. நல்ல ஒரு சீக்வன்ஸ் ஒர்க் டிசைனோட கொடுத்துருப்பாங்க. இதோட சைஸஸும் பார்த்தீங்கன்னா M to double X sizes available இருக்கு. இதோட ப்ரைஸ் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா நைன் செவன்ட்டி ஃபைவ் வரும். ஹண்ட்ரட் டிஸ்கவுண்ட் போக பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு எயிட் செவன்ட்டி ஃபைவ் மட்டும்தான்.
ம்.
இது பாருங்க, இதே டாப் வந்து லாஸ்ட்டாக இது வந்து பார்த்தோம். இது பார்த்தீங்கன்னா விசித்ரா சில்க் மெட்டீரியல் டாப் தான் அது. டாப் அண்ட் பேண்ட் வித் லைனிங்கோட வந்துடும் இது. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்ல ஒரு கான்ட்ராஸ்டான ஷால் கொடுத்துருக்காங்க பாருங்க. இது வந்து இப்போ நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு XL and double X L size மட்டும் அவைலபிள் இருக்கு. அதில் வந்து அந்த எக்ஸ்எல் அண்ட் டபுள் எக்ஸ்எல் சைஸில் இந்த மாதிரி நாலு கலர்ஸ் அவைலபிள் இருக்கு. ஏற்கனவே வந்து இந்த கலரும் இந்த கலரும் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து M to double X size காம்பினேஷனில் பார்த்துருந்தோம். இப்போ இந்த நாலு கலருமே பார்த்தீங்கன்னா M to double X L and double X L size ரெண்டு சைஸஸ் மட்டும் இந்த நாலு கலர்ஸ்லையுமே அவைலபிள் இருக்கு. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டாப் அண்ட் பேண்ட் ரெண்டுமே வித் லைனிங்கோட வந்துடும். இதெல்லாம் கலர்லாம் பாருங்க, சூப்பராக நாலுமே பார்த்தீங்கன்னா செம்ம நல்ல கான்ட்ராஸ்டான கலர் காம்பினேஷன். அதுக்கு வந்து இந்த ஷால் தான் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஹைலைட்டிங்கான லுக்கில் இருக்கும். சேம் அந்த டாப் என்ன கலரில் வருதோ அதே கலர் காம்பினேஷன்லேயே உங்களுக்கு இந்த மாதிரி ஷாலும் கொடுத்துருப்பாங்க. X L and double X L sizes available இருக்கு. இதுவுமே பார்த்தீங்கன்னா எயிட் ஃபிஃப்டி. இந்த மாதிரி ஹண்ட்ரட் டிஸ்கவுண்ட் போக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கிராண்டான டாப் ஜஸ்ட் ஒரு செவன் ஃபிஃப்டி மட்டும்தாங்க இது. இதுவுமே பார்த்தீங்கன்னா விசித்ரா சில்க் மெட்டீரியல் டாப் தான். அந்த டாப் கலரே பாருங்க, சூப்பரான கலருங்க இது. ஆனால் வந்து இப்போ ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா பாம்பாம் டிசைன் கொடுத்துருக்காங்க. டாப் ஃபுல்லாக நல்ல ஒரு ஹெவியான நல்ல ஒரு கிராண்டான ஒரு ஜாம்கி ஒர்க் டிசைனோட கொடுத்துருக்காங்க பாருங்க. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சென்டரில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஓப்பனோட வரும். கீழே அந்த நீ கீழே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சென்டர் ஓப்பனோட வரும். உங்களுக்கு சைடு ஓப்பனும் இருக்கும். அந்த டாப்பில் Vichitra silk material top with லைனிங்கோட வரும். ஆனால் வந்து பேண்ட்டும் பார்த்தீங்கன்னா same Vichitra silk material pant, கீழே அந்த மாதிரி கான்ட்ராஸ்டான ஒரு பார்டரோட கொடுத்துருப்பாங்க அதில். ஆனால் வந்து இந்த ஷாலை பாருங்களேன், ஷால் தான் செம்மையான ஷால் இது. இது பார்த்தீங்கன்னா கிரேப் மெட்டீரியல் ஷாலு. அதில் உள்ளக்க பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்ல ஒரு பாந்தினி டிசைன் கொடுத்துருக்காங்க பாருங்க. செம்ம கலர்ஃபுல்லான ஷாலுங்க இது. இந்த டாப் அண்ட் ஷால் வேர் பண்ணும்போது நல்ல ஒரு கிராண்டான லுக்கும் கொடுக்கும். நல்ல ஒரு ரிச்சாகவும் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல ஒரு தௌசண்ட் தௌசண்ட் ஃபோர் ஹண்ட்ரட் ரேஞ்சஸ் மேலே அந்த டாப்லாம் தெரியும். ஆனால் இதோட ப்ரைஸ் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் டிஸ்கவுண்ட் போக பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு செவன் ஃபிஃப்டி மட்டும்தாங்க இந்த கிராண்டான டாப்பு. இதில் வந்து சைஸஸ் பார்த்தீங்கன்னா X L and double X L sizes available இருக்குது. அதில் கலர் ஷேட்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நாலு கலர் ஷேட்ஸ் அவைலபிள் இருக்குது. இந்த மாதிரி பாருங்கள், இந்த ஒயிட் கலர் ஷேடு இது. இந்த மாதிரி நாலு கலர் ஷேட்ஸ் இதில் அவைலபிள் இருக்குது. ஒயிட்லாம் பாருங்கள், இந்த ஒயிட்டுக்கும் இந்த ஷாலுக்கும் போட்டிங்கன்னா நல்லா ஒரு செம்ம கிராண்டான லுக் கொடுக்குங்க. இந்த மாதிரி கான்ட்ராஸ்ட் கலர் போடும்போது இந்த மாடலில் X L and double X L size இந்த நாலு கலர் ஷேட்ஸில் அவைலபிள் இருக்குது. இதோட ப்ரைஸ் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் வெறும் டிஸ்கவுண்ட் போக வெறும் செவன் ஃபிஃப்டி மட்டும்தான். எத்தனை டைம் இந்த மெட்டீரியல் வந்தாலும் சலிக்காத மெட்டீரியல் இது. இது பார்த்தீங்கன்னா டிஷ்யூ காட்டன் மெட்டீரியலில் வரும் இது. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த நெக் பேட்டர்ன் பாருங்க. இந்த டைம் வந்து நல்லா ஒரு டிஃப்ரெண்ட்டாக நல்ல ஒரு யூ ஷேப்பில் இந்த மாதிரி நல்ல ஒரு சின்ன ஒரு we cutting மாதிரி கொடுத்துருக்காங்க பாருங்க அந்த நெக் இது. இது வந்து டிஷ்யூ காட்டன் மெட்டீரியல் உள்ள ஃபுல்லாக நல்ல ஒரு ஃப்ளாரல் டிசைன், டிஜிட்டல் பிரிண்ட் மாதிரி நல்ல ஃப்ளாரல் டிசைன் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஜரி ஒர்க் டிசைனும் கொடுத்துருக்காங்க அந்த டாப்பில். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலரில் இந்த மாதிரி பேண்ட் கொடுத்துருக்காங்க. டாப்பில் வித் லைனிங்கோட வந்துடும். பேண்ட் பார்த்தீங்கன்னா ரோமன் சில்க் மெட்டீரியல், பேண்ட்டில் லைனிங் வராது. ஆனால் இது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்ல ஒரு கான்ட்ராஸ்டான கலர் ஷேடில் உங்களுக்கு வந்து ஷால் மார்பிள் ஷால் கொடுத்துருக்காங்க. உள்ளக்க வந்து சின்ன நல்ல ஒரு சீக்வன்ஸ் ஒர்க் டிசைன் மாதிரி கொடுத்துருக்காங்க இந்த ஷாலில். ஆனால் வந்து இந்த மாடல் பார்த்தீங்கன்னா வந்து M to double X sizes available இருக்குது. கலர் ஷேடு வந்து மொத்தம் ஒரு மூணு கலர் ஷேடு இந்த மாடல் அவைலபிள் இருக்குது. நான் மூணையுமே ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்க. இதெல்லாம் கலர் ஷேட் பாருங்க. அந்த ஹாஃப் ஒயிட் ஷேடு கஸ்டமர்ஸ்லாம் வந்து ரொம்ப வாண்டடாக கேட்குற ஷேடு இது. இந்த மாதிரி half white shade colour top. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டார்க் பிங்க் கலரில் பேண்ட் வந்துடும். ஷால் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டார்க் பிங்க் கலரில் ஷால். இந்த மாதிரி பாருங்க, இந்த கலர்லாம் பாருங்க, சூப்பரான கலர் இது. மூணு கலர் காம்பினேஷனுமே நல்லா சூப்பராக வந்திருக்குங்க. இதுவுமே பாருங்க, நல்லா ஃபுல்லாக ஃப்ளாரல் டிசைனோட சூப்பராக டிஜிட்டல் ஃப்ளாரல் டிசைனோட பாருங்க.
செமையாக வந்திருக்கு பாருங்க. மூணுமே நல்ல ஒரு சூப்பரான கலரு. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதே கலர்லேயே dark pink colour pant, dark pink கலர்லேயே ஷாலு. இதோட sizes M to double X sizes இந்த மூணு மாடல்லையும் அவைலபிள் இருக்கு. இதோட ப்ரைஸ் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ஹண்ட்ரட் டிஸ்கவுண்ட் போக பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு நைன் ஹண்ட்ரட் மட்டும் தான். இதுவுமே பாருங்க, நல்ல ஒரு பார்த்தீங்கன்னா இதனால கிரேப் மெட்டீரியல் டாப் இது சூப்பராக இருக்குது பாருங்க. அந்த டாப் இது ஃபுல்லாக சென்டரில் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு வீநெக் பேட்டர்னில், வீநெக்கும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஹை நெக்காக தான் இருக்கும். ஃபுல்லாக நல்ல ஒரு ஆரி ஒர்க் டிசைனோட கொடுத்துருக்காங்க. இது டாப் ஃபுல்லாக உள்ள பார்த்தீங்கன்னா நம்ம டிஜிட்டல் பிரிண்ட் டிசைன் மாதிரி கொடுத்துருப்பாங்க இதில். ஆனால் வந்து இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி கான்ட்ராஸ்டான பேண்ட் கொடுத்துருக்காங்க. பேண்ட்லையுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வித் எலாஸ்டிக்கும் வந்துடும், நாட் அட்ஜஸ்ட்மெண்ட்டும் வந்துடும் இதில் பேண்ட்டு. உள்ளக்க பார்த்தீங்கன்னா நம்ம இந்த ஜர்தோசி டிசைன் மாதிரி கொடுத்துருக்காங்க பாருங்க. இந்த டாப்பில் சூப்பராக வந்திருக்குங்க இது. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து சேம் அதே மெட்டீரியல்லையே உங்களுக்கு வந்து ஷால் கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சாரி கிரேப் மெட்டீரியலில் ஜார்ஜெட் மெட்டீரியல் இது. டாப் அண்ட் ஷால் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்ல ஒரு ஜார்ஜெட் மெட்டீரியலில் வரும். ஜார்ஜெட் மெட்டீரியல் ரொம்ப ரேர் இது. அந்த உள்ளக்க அந்த டிஜிட்டல் பிரிண்ட்டை பாருங்களேன், இந்த பிரிண்ட் தான் வந்து நல்லா செம்மையாக இருக்குது. இந்த கலர் காம்பினேஷனுமே நல்ல ஒரு வேறு லெவலில் இருக்குங்க. இதோட சைஸஸ் பார்த்தீங்கன்னா M to double X sizes available இருக்குது. நம்ம பார்க்குறது எல்லாமே ப்ரீமியம் கலெக்ஷன் ரேஞ்சஸ் இது. ஒரு நைன் ஹண்ட்ரட் அபோவ் ரேஞ்சஸ்ல எல்லாம் பார்க்குறோம். இப்போ இதோட ப்ரைஸ் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா thousand one fifty, hundred discount போக பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் வெறும் இந்த கிராண்டான டாப் தௌசண்ட் ஃபிஃப்டி மட்டும்தான். இது பார்த்தீங்கன்னா ஒரு பனாரஸ் மெட்டீரியல் டாப்புங்க இது. பாருங்க, இந்த கலர் காம்பினேஷனே பாருங்க, நல்ல ஒரு கிராண்டான நல்ல ஒரு வேற லெவல் லுக்கில் கொடுக்கும். ஒரு ஃபங்க்ஷனுக்கு இதெல்லாம் போட்டிங்கன்னா நல்ல வேற லெவலில் இருக்கும். இதெல்லாம் எங்கே வாங்குனீங்கன்னு கேட்பாங்க எல்லாருமே உங்களுக்கு. அந்த லெவலில் லுக் இருக்கும் அந்த டாப் இது. பாருங்க, நல்ல ஒரு டபுள் கலர் ஷேடில் வீநெக் பேட்டர்னில் கொடுத்து ஃபுல்லாகவே நல்ல ஒரு ஜம்கி ஒரு டிசைனோட கொடுத்துருக்காங்க அந்த டாப்பு. டாப் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி டிஜிட்டல் பிரிண்ட் டிசைன், இந்த மாதிரி ஃப்ளாரல் டிசைனோட கொடுத்துருக்காங்க. செல்ஃப் டிசைனும் வந்திருக்கு. செல்ஃப் டிசைன்லேயும் இந்த உள்ள பாருங்க, இந்த மாதிரி நல்ல ஒரு ஃப்ளாரல் டிசைனோட கொடுத்துருக்காங்க உள்ள ஃபுல்லாக. ஆனால் வந்து கீழே பாருங்க, நல்ல ஒரு ஜரி ஒர்க் டிசைன், நல்ல ஒரு சூப்பரான ஒரு பட்டு பார்டர் மாதிரி கொடுத்துருக்காங்க பாருங்க. செமையா இருக்கு இந்த கீழே பார்டர் இது. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரோமன் சில்க் மெட்டீரியலில் பேண்ட் இது. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இது பேண்ட்டுமே நல்லா சாஃப்டாக இருக்கும். இந்த மாதிரி பனாரஸ் மெட்டீரியலில் ஷாலு. இந்த ஷாலுமே பாருங்க, ஷாலுமே நல்லா ஃபுல்லாக நல்ல ஒரு ஜரி ஒர்க் டிசைனோட சூப்பராக கொடுத்துருப்பாங்க அந்த ஷால் இது. சைஸஸ் பார்த்தீங்கன்னா M to double X sizes available இருக்கு. இதோட ஆஃபர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் மட்டும்தான். இது பாருங்க, இதுவுமே நல்ல ஒரு பனாரஸ் மெட்டீரியல் டாப் தான். அந்த கலர் ஷேடே பாருங்க, சூப்பரான ஒரு டபுள் கலர் ஷைனிங் கலர் காம்பினேஷன்ல வந்திருக்கும். அதுக்கு வந்து இந்த நெக் பேட்டர்ன் பாருங்க, நல்ல ஒரு சூப்பரான ஒரு ஆரி ஒர்க் டிசைனோட செமையாக கொடுத்துருக்காங்க பாருங்க. டாப் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்ல ஒரு ஃப்ளாரல் டிசைன், ஸ்டோன் ஒர்க் டிசைனோடையும் வந்துடும். இங்கேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஜர்தோசி டிசைனோட கொடுத்துருக்காங்க பாருங்க. இந்த மாதிரி ஃப்ளாரல் டிசைன் கொடுத்து அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரோமன் சில்க் மெட்டீரியல் உங்களுக்கு பேண்ட் கொடுத்துருக்காங்க. ஷாலுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சும்மா சூப்பரான ஷால் கொடுத்துருக்காங்க பாருங்க. சேம் அதே மெட்டீரியல்லே ஷால் இது. நல்ல ஒரு கிராண்டான லுக் கொடுக்குங்க இது எல்லாமே. இது நல்ல ஒரு குவாட் செட் மாதிரி மூணுமே சேம் கலரில் வரும். M to double X sizes available இருக்குது. இதோட ப்ரைஸ் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா thousand two twenty, hundred discount போக பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் வெறும் தௌசண்ட் ஒன் டுவெண்ட்டி மட்டும்தான். இதெல்லாம் வெளியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டூ தௌசண்ட் ரேஞ்ச் மேலே வரும். நம்மள்ட்ட பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் வெறும் தௌசண்ட் ஒன் டுவெண்ட்டி மட்டும்தான்.
இது பாருங்க, கிரேப் மெட்டீரியலில் நல்ல செம்மையான டாப்புங்க இது. பாருங்க, நல்லா ஒரு கோல்டன் கலர் ஷேடில் இந்த மாதிரி டாப் வந்துடுது. நம்ம வீ நெக்கில் ஆரி ஒர்க் டிசைனோட கொடுத்துருக்காங்க. இந்த கலருக்காகவே இதெல்லாம் வந்து கஸ்டமர்ஸ் வந்து நிறையா விரும்பி எடுப்பீங்கங்க இது. அதுக்கு வந்து பாருங்க, உள்ள இந்த டிசைன் பாருங்க, இந்த மாதிரி பீகாக் டிசைன், மயில் டிசைன் பாருங்க, சூப்பராக கொடுத்துருக்காங்க பாருங்க. இதெல்லாம் வந்து ரொம்ப லிமிட்டட் ஸ்டாக்ஸ் தாங்க இருக்கு. நீங்கள் பிடிச்சவங்க வேகமாக ஆர்டர் பண்ணி எடுத்துக்கோங்க இது எல்லாமே. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சேம் அதே கலர்லேயே பேண்ட் கொடுத்துருக்காங்க. ஆனால் வந்து ஷாலும் பார்த்தீங்கன்னா சேம் அதே இந்த மாதிரி கிரேப் மெட்டீரியலில் நல்லா ஷைனிங்காக சூப்பரான ஷால். ஷால்லையுமே பாருங்க, இந்த மாதிரி மயில் டிசைன் போட்டு வந்திருக்கு பாருங்க, சூப்பராக இருக்குங்க இந்த டிசைன். இது சைஸஸ் பார்த்தீங்கன்னா M to double X sizes available இருக்குது. இந்த கோல்டன் கலருக்கும் நம்ம பீகாக் கலர் டிசைனுக்கும் பார்த்தீங்கன்னா செம்ம வேறு லெவலில் வந்திருக்கு. M to double X sizes available இருக்குது. ப்ரைஸ் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா தௌசண்ட் வரும். ஹண்ட்ரட் டிஸ்கவுண்ட் போக பார்த்தீங்கன்னா இந்த சூப்பரான டாப்பு வெறும் நைன் ஹண்ட்ரட் மட்டும் தாங்க இந்த டாப் இது. இதுவுமே பாருங்க, நல்லா ஒரு சூப்பரான டாப்பு. இந்த கலர் காம்பினேஷன்லாம் பாருங்க, நல்லா வேறு லெவலில் வந்திருக்கு பாருங்க. இதுவுமே பனாரஸ் மெட்டீரியல் டாப் மாதிரி தான் அது, டபுள் ஷேட்ல வந்திருக்கும். நெக்கும் பார்த்தீங்கன்னா வி நெக்கில் இந்த மாதிரி ஆரி ஒர்க் டிசைனோட கொடுத்துருக்காங்க பாருங்க இந்த டாப்ல. ஆனால் வந்து கீழேயுமே பாருங்க, இந்த மாதிரி நல்லா ஒரு ஜர்தோசி டிசைனோட கொடுத்துருக்காங்க பாருங்க அந்த டாப் இது. இங்கேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி அங்கங்கே ஸ்டோன் டிசைனோட கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாகவே இங்கே ஃபுல்லாக டிஜிட்டல் ஃப்ளாரல் டிசைனோட வரும் அது. கான்ட்ராஸ்ட் கலரில் இந்த மாதிரி பேண்ட் கொடுத்துருக்காங்க. ஆனால் வந்து ஷாலும் பாருங்க, சேம் அதே பனாரஸ் மெட்டீரியலில் நல்ல ஒரு செம்ம கிராண்டான லுக்கான ஷாலுங்க இது. இந்த கலர்லாம் ரொம்ப ரேரான கலருங்க இது. இதோட சைஸஸ் பார்த்தீங்கன்னா M to double X sizes available இருக்குது. இதோட ப்ரைஸ் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா thousand two twenty, hundred discount பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு தௌசண்ட் ஒன் டுவெண்ட்டி மட்டும்தான். இதுவும் பாருங்க, பனாரஸ் மெட்டீரியலில் நல்ல ஒரு கோல்டன் கலர் ஷேடில் செமையான டாப்புங்க அது. ரீஸ்டாக் மாடல் தான் இது. ஃப்ரண்ட்டில் பாருங்க, நல்ல ஒரு சூப்பரான ஒரு ஆரி ஒர்க் டிசைனோட கொடுத்துருக்காங்க டாப் ஃபுல்லாக. ஆனால் வந்து இந்த கீழே இதை பாருங்க, இந்த ஃப்ளாரல் டிசைன் பாருங்க, டிஜிட்டல் ஃப்ளாரல் டிசைன் சூப்பராக கொடுத்துருக்காங்க இந்த மாடலில். அதுக்கு வந்து இந்த மாதிரி கான்ட்ராஸ்டான பேண்ட்டுங்க, நல்லா ஷைனிங் மெட்டீரியலில் சிம்மர் மெட்டீரியலில் வரும் அது. ஆனால் வந்து பாருங்க, இந்த மாதிரி ஷாலை பாருங்க, ஷாலுமே நல்ல ஒரு கிராண்டான லுக்கில் இருக்குங்க. டாப்பும் ஷாலும் எதுவுமே சலிச்சது இல்லைங்க, செம்ம ஒரு கிராண்டான லுக்கில் கொடுத்துருக்காங்க பாருங்க. இதெல்லாம் நல்லா சூப்பரான டாப் அது. இதுலேயுமே லிமிடெட் கலெக்ஷன்ஸ் தான் இருக்குது, பீசஸ் தான் இருக்குது. இதில் சைஸஸ் பார்த்தீங்கன்னா M to double X sizes available இருக்குது. இதோட ப்ரைஸ் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா thousand two fifty, hundred discount போக பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு தௌசண்ட் ஒன் ஃபிஃப்டி மட்டும்தான். இதுவும் பனாரஸ் மெட்டீரியல் டாப் தாங்க அது. பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு செம்ம ஷைனிங்காக வருது பாருங்க அந்த டாப் இது. சென்டர் ஃபுல்லாக நல்ல ஒரு ஆரி ஒர்க் டிசைனோட கொடுத்துருக்காங்க பாருங்க. இதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா சாஃப்டாக வருங்க அது. உள்ளக்கையுமே பார்த்தீங்கன்னா எல்லாமே வித் லைனிங்கோட கொடுத்துருப்பாங்கங்க உங்களுக்கு. இது எல்லாமே அவ்வளோ சாஃப்டாக இருக்குது இந்த மெட்டீரியல் இது. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா சேம் கான்ட்ராஸ்ட் கலரில் பேண்ட்டு கொடுத்துருக்காங்க. ஆனால் வந்து இந்த ஷாலுமே பாருங்களேன், சூப்பரான ஷால், நல்லா ஃபுல்லாக ஒரு டிஜிட்டல் ஃப்ளாரல் டிசைனில் செம்மையான ஷாலு கொடுத்துருக்காங்க பாருங்க. நல்லா இதெல்லாம் வேர் பண்ணிங்கன்னா செம்ம ஒரு கிராண்டான லுக்கில் இருக்குங்க இது. இதோட சைஸஸ்மே பார்த்தீங்கன்னா M to double X sizes இந்த மாடலில் அவைலபிள் இருக்குங்க. இதோட ப்ரைஸ் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா தௌசண்ட் ஒன் டுவெண்ட்டி, டிஸ்கவுண்ட் போக பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் வெறும் தௌசண்ட் டுவெண்ட்டி மட்டும் தாங்க இந்த கிராண்டான டாப்பு.
நம்மகிட்ட வீடியோ கால் ஆப்ஷன் இருக்கா?
வீடியோ கால் ஆப்ஷனும் அவைலபிள் இருக்கும் உங்களுக்கு. சேம் பனாரஸ் மெட்டீரியல் டாப் தான் அது. இது பாருங்க, மேலே பார்த்தீங்கன்னா we neck pattern நல்ல ஒரு ஹை நெக்காக தான் கொடுத்து ஆரி ஒர்க் டிசைனோட கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா நல்லா குருவி டிசைன் கொடுத்துருக்காங்க பாருங்க. இந்த டைம் எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு மயில் டிசைனு, குருவி டிசைனு, எலிஃபான்ட் டிசைனு எல்லாம் சூப்பர் சூப்பராக வந்திருக்குங்க. இது எல்லாமே இந்த டாப்பை பாருங்க, லுக்கை பாருங்க, நல்ல ஒரு உள்ளக்கை இந்த மாதிரி ஜர்சோ ஜர்தோசி டிசைன் கொடுத்து எவ்வளோ கிராண்டாக இருக்குது பாருங்க. அந்த டாப் இது செம்மையாக இருக்குங்க. பீச் கலர் ஷேட் டாப் இது. அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சேம் இந்த ரோமன் சில்க் மெட்டீரியலில் பேண்ட் கொடுத்துருக்காங்க. ஷாலும் பாருங்க, ஷால்லையுமே பார்த்தீங்கன்னா டாப்பும் கிராண்டாக இருக்கும், ஷாலுமே கிராண்டாக இருக்கும். ஷால்லையுமே பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு குருவி டிசைனோட கொடுத்து செம்மையாக கொடுத்துருக்காங்க பாருங்க. சைடில் ஃபுல்லாக நல்ல ஒரு ஜரி ஒர்க் டிசைனோட வந்திருக்கு. இதோட சைஸுமே பார்த்தீங்கன்னா எம் டூ டபுள் எக்ஸ் சைஸுங்க அவைலபிள் இருக்கு. இதோட ப்ரைஸ் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா thousand two twenty, hundred discount போக பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு தௌசண்ட் ஒன் டுவெண்ட்டி மட்டும்தாங்க அந்த டாப்பு. இந்த டாப்பில் பாருங்க, இந்த ஸ்லீவ்ஸ்லேயுமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்ல ஒரு குருவி டிசைனோட கொடுத்துருக்காங்க பாருங்க. ஸ்லீவ்ஸ்லேயும் இந்த மாடல் வருது. உங்களுக்கு பேக் சைடுமே பாருங்க, உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து நல்லா சூப்பராக நல்ல ஒரு குருவி டிசைனோட கொடுத்துருக்காங்க பாருங்க. பேக் சைடு வந்து ஜர்தோசி டிசைன் மட்டும் வராது. இந்த மாதிரி ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி குருவி டிசைனோட இது வந்து பேக் சைடு பேட்டர்ன் இது. இது வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் சைட் போர்ஷன் இது. ஃப்ரண்ட் சைடில் இந்த மாதிரி ஜர்தோசி டிசைனோட கொடுத்துருப்பாங்க. இது இதுவும் பாருங்க, இந்த கலர் ஷேடே பாருங்க, சூப்பரான கலர் ஷேடுங்க இது. நல்ல ஒரு செம்மையாக வந்திருக்கு. இதுவுமே பார்த்தீங்கன்னா சேம் அதே பனாரஸ் மெட்டீரியல் டாப் தான். இந்த நெக் பேட்டர்னும் பாருங்க, அந்த மாதிரி ஆரி ஒர்க் டிசைனோட வந்து கொடுத்துருக்காங்க. ஆனால் வந்து கீழே சென்ட்ரல் ஃபுல்லாக ப்ளைனாக வரும். கீழே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கட் ஒர்க் டிசைனோட கொடுத்துருக்காங்க பாருங்க, செம்மையான கட் ஒர்க் டிசைனு. ஷால் பார்த்தீங்கன்னா சிம்மர் மெட்டீரியல் சைனிங்காக வரும். பேக் சைடு எலாஸ்டிக்கும் வரும், நாட் அட்ஜஸ்ட்மெண்ட்டும் வரும். அதுக்கு வந்து இந்த ஷாலை பாருங்க, சூப்பரான ஷாலுங்க இது. சிங்கிள் ஃபீட்டு போடுற மாதிரி ஷாலு. சைடு ஃபுல்லாக நல்ல ஒரு கட் ஒர்க்கோட பாருங்க, நல்லா ஷைனிங்காக நல்ல சாஃப்டாக சூப்பரான ஷாலாக கொடுத்துருக்காங்க பாருங்க. இந்த கலர் காம்பினேஷன் நல்ல வேற லெவலில் வந்திருக்குங்க. இதோட சைஸஸும் பார்த்தீங்கன்னா M to double X sizes available இருக்குங்க. இதோட ப்ரைஸ் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டிஸ்கவுண்ட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் மட்டும்தான். நம்ம சுடிதார் செட் கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்துட்டோம். இது பார்த்தீங்கன்னா அவாசா டாப் பிராண்டட் டாப் இது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சிக்ஸ் டபுள் நைன் எம்ஆர்பி வரும் இது. இதுல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபிஃப்டி பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு த்ரீ ஃபிஃப்டி மட்டும்தான். இதெல்லாம் பார்த்து ஆமாம், ஜஸ்ட் ஒரு ரயான் மெட்டீரியல் டாப் இது பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு டாப்பாக வரும். இதில் S to double X L sizes இதில் எல்லாமே அவைலபிள் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ரோமன் சில்க் மெட்டீரியல் இது பாருங்க, நல்லா சூப்பராக இருக்கும். சாரி, வாட்டிகன் மெட்டீரியல் டாப் இது, நல்லா சூப்பராக இருக்கும் இந்த டாப் இது. ஆனால் இதுவும் பாருங்க, ஒவ்வொன்றுமே ஒவ்வொரு டிசைன்ஸ் இது. இதோட ஃபுல் வீடியோ பார்த்தீங்கன்னா நம்ம லிம்ராஸ் கலெக்ஷன் யூடியூப் சேனலில் இருக்குது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் பாருங்க, அதோட லிங்க்கும் கொடுத்துருப்பாங்க. நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த வீடியோஸ் எல்லாமே வந்து இந்த சைடு ஓப்பன் டாப் வீடியோஸ் எல்லாமே அதில் அப்டேட் பண்ணியிருக்கோம். அதுலேயும் வந்து பாருங்க. இப்போ நம்ம இன்னைக்கு பார்த்தது எல்லாமே பார்த்தீங்கன்னா சுடிதார் செட் கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்த்துட்டோம். நம்ம நேரில் வர கஸ்டமர்ஸ் வந்து வாங்க, நிறைய கலெக்ஷன்ஸும் அவைலபிள் இருக்குது. ஆன்லைனில் ஆர்டர் பண்ண கஸ்டமர் சிங்கிள் பீஸ் கூட இங்கே வந்து ஆன்லைன் ஆர்டர் பண்ணலாங்க. உங்கள் பிடிச்ச மாடலில் நம்ம வாட்ஸ்அப் நம்பர் கீழே வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்போம். அந்த நம்பருக்கு வந்து மெசேஜ் பண்ணி நீங்கள் ஆர்டர் வந்து ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. மேக்ஸிமம் இப்போ வந்து இந்த தீபாவளி சீசன் டைமில் கொஞ்சம் ஏர்லியராக வந்து கஸ்டமர்ஸ் எல்லாமே வாங்க. நீங்கள் வீடியோஸ் வந்து கொஞ்சம் ரொம்ப லேட்டாக பார்த்துட்டு வந்தீங்கன்னா அந்த கலெக்ஷன்ஸ் தான் அவைலபிள் இருக்காது. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வேறு கலெக்ஷன்ஸ் இருக்கும், வேறு வேறு மாடல்ஸ் வந்து அவைலபிள் இருக்கும், வேறு வேறு பேட்டர்ன்ஸ், வேறு வேறு மாடல்ஸ். வீக்லி ஒன்ஸ் வந்து உங்களுக்கு வந்து மாடல்ஸ் வந்து ரீஸ்டாக் ஆகிட்டே தான் இருக்கும். வேறு வேறு பேட்டர்ன்ஸும் அவைலபிள் இருக்குங்க.